அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கரெக்டா ஆறு ஐம்பத்தி ஒன்பது அமைக்க போச்சு. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து அலா நபியினா. أما بعد، فقال الله تبارك وتعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இறைவா, எங்களுக்கு பயன் தரக்கூடிய கல்வியை தந்தல் புரிவாயாக. என்னுடைய அடியார்களுக்கு உன் புறத்திலிருந்து என் மூலமாக எந்த கல்வியை வழங்க நாடுகிறாயோ அதை கைரோடு வழங்கல் புரிவாயாக. என்னுடைய நாவிலே கலிமத்துல் ஹக்கை வெளிப்படச் செய்வாயாக. ஜாஹ சய்யிதுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருக்குர்ஆனிலே எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மக்தப மதரசாக்களின் முக்கியத்துவம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனார் சஹாபா பெருமக்கள் எல்லாம் வியந்து பார்க்கும் சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு. யாரை பார்த்து பெருமானார் இவ்வாறு சொன்னார்களோ, அன மதீனத்துல் இல்மி வ அலியுன் பாபுஹா, அன தாருல் ஹிக்மதி வ அலியுன் பாபுஹா. கல்வியுடைய பட்டணமாக நான் இருக்கிறேன், அதற்கு வாசற்படியாக அலி இருக்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட பெயர் கொண்ட இந்த மதரசா மாஷா அல்லாஹ் கிட்டத்தட்ட ஆறு அல்லது எட்டு மாதங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இதை சலாமத்தாக ஆபாதாக நடத்தக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இந்த பொறுப்பு நம்ம எல்லாத்துக்கும் இருக்கும். மக்தப மதரசாவை பற்றி பேச வேண்டும் என்றால் அல்லாஹ் திருமறையிலே கூறுவான், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், உங்களை படைத்த ரப்பின் பெயரால் ஓதுங்கள். குர்ஆனுடைய முதல் வசனம் இதுதான். வேற அல்லாஹ் வேற எப்படி வேணாலும் தொடங்கி இருக்கலாம். அல்லாஹ் கல்வியை கொண்டு தொடங்கினான். அதுவும் எப்படி தொடங்கினான்? ரஹ்மானாகிய அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு தொடங்குங்கள், படிங்க அப்படி சொல்லலை. ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, மறைவானதையும் ஜி வெளிப்பட்டதையும் அறியக்கூடிய அந்த நாயனுடைய பெயரை கொண்டு நீங்கள் படியுங்கள் எல்லாம் அப்படி சொல்லலை. உங்களை படைத்த ரப்புடைய பெயரை கொண்டு ஆரம்பியுங்கள். அப்ப படிப்புக்கும் படைப்புக்கும் அல்லாஹ் நடு நடுவில் ஏதோ சம்பந்தம் வச்சிருக்கான். படிப்புக்கும் படைப்புக்கும் அல்லாஹ் ஒரு சம்பந்தம் வைத்துள்ளான். படிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் மனிதனும் அவன் தன்னுடைய படைப்பை கொண்டே படிக்க முடியும். அது எப்படி? அல்லாஹ் நம்முடைய படைப்பை எவ்வாறு படைத்துள்ளான் என்றால், வயதுக்கு வரும் வரை தொழுகை பரதல்ல, வாஜிபல்ல, அல்லது வேறு எந்த ஒரு அமல்களும் அவன் மீது வாஜிபாக்கப்பட்டது அல்ல. ஒருவேளை வயதுக்கு வருவதாக முன்னால் ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டான்னா அவன் நேரடியாக சொர்க்கம் போவான். அவனுக்கு கேள்வி கணக்குகள் இல்லை. அல்ல அவனை கேட்க போல, ஏன்டா தொழுவல, ஏன் ஹஜ்ஜுக்கு போகல கேட்க போவதில்லை. பாலிகுக்கு தான் சட்டம். அப்போ இந்த பாலிக் ஆகும் வரை அல்லாஹ் நினைத்திருந்தால் பிறந்த உடனே தொழுகையும் நோன்பையும் ஹஜ்ஜையும் ஜகாத்தையும் கடமையாக்கியிருக்கலாம். பாலிகாகும் சமயம் வரை அவனுடைய படைப்பை அல்லாஹ் தொழுகையோ நோன்பையோ கடமையாக்காமல் ஓட்டுகிறான். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் இந்த ஆரம்ப கட்ட காலத்திலே நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம், இந்த ஆரம்ப காலத்திலே நீ கல்வியை கற்றுக்கொள். அதனால்தான் சொல்றான், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். ஜி, அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன் படைப்பை சரியான முறையில் நீ பயன்படுத்திக் கொள். சாதாரணமா இன்னைக்கு ஒரு ஐம்பது வயசு குடிகாரனை போய் திருத்த சொன்னா கஷ்டங்க. வளரக்கூடிய மரத்திலே அது வளர்ந்துட்ட பிறகு அதை மாத்தோம்னா கஷ்டம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையவே வளையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அத்திபு அவுலாதுக்கும் என்று சொன்னார்கள். அத்திபு இன்சானுக்கும் அல்லது அத்திபு ஜி இப்னா அப்னாவுக்கும் என்று சொல், அத்திபு அவுலாதுக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை என் போதியுங்கள். அலா சலாத்தி ஹிசால், மூன்று விஷயங்களை கண்டிப்பா அதை சொல்லி கொடுத்துருங்க. எப்போ? வளர்ந்துட்ட பிறகு அல்ல. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய ஒரு மார்க்க மேடையில் அமர்ந்து வெட்கப்பட்டு இதை சொல்றேன். நம்முடைய வயதுக்கு வந்த பல மாணவர்கள், பல வாலிபர்களுக்கு குளிப்பு கடமையாயிருச்சுன்னா எப்படி குளிக்கணும்னு தெரியாதுங்க. மனைவியோடு எந்த வார்த்தைகள் பேசினால் தலாக்காயினும் தெரியல. ஒரு பள்ளியுடைய இமாமாக இருந்து சொல்லுகிறேன், பல்வேறு விஷயங்களில் நான் கோபப்பட்டு இந்த வார்த்தையை சொல்லிட்டேன், அப்புறம் வாழ்ந்து வருகிறேன்னு சொன்னா நாங்க என்ன பதில் சொல்ல முடியும்? ஒரு நிக்காவுடைய நிக்கா நிக்கா எப்படி முறிந்து போகும் என்று அறிவு இல்லை. ஜி, எப்படி வியாபாரம் செய்தால் அது ஹராமாக போடும் என்ற கல்வி ஞானம் இல்லை. எல்லா விதத்திலும் நாம் அமல் செய்து முடித்து விட்ட அல்லது அமல் செய்ய போகும் பொழுதுதான் அந்த கல்வி நமக்கு தேவைப்படுவதாக நாம் நினைக்கிறோம். ஆனா அப்படி அல்ல. தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. எனக்கு ஹஜ்ஜு கடமை இல்லை, அதனால நான் ஹஜ்ஜை பத்தி தெரிந்து தெரிஞ்சுக்க கூடாதா? நான் பரம ஏழை, ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால ஜக்காத்தை பத்தி தெரிஞ்சுக்க தேவையில்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்? அமல் செய்யறது அப்புறம், ஆனா அதை தெரிந்து கொள்வது உன் தலைக்கு மேல் கடமையாக என்றென்றும் நின்று வருகிறது. அது தெரிஞ்சுக்கவே இல்லைன்னா கடைசி நம்ம என்ன ஜக்காத்து கொடுப்போம்? இந்த ஆரம்ப கால வாழ்விலே நம்முடைய நம் நமக்கோ அல்லது நம்முடைய குடும்ப பிள்ளைகளுக்கோ அல்லது முஹல்லாவுடைய வாசி பிள்ளைகளுக்கோ அவர்களுக்கு இந்த ஆரம்ப கட்ட வாழ்க்கையிலே இல்மு கொடுத்தால் தான் அது நிலையாக இருக்குமே தவிர, வளர்ந்த பிறகு அவர்களுக்கு என்னத்தான் தலையிலிருந்து கால் வர ஊற்றினாலும் அது அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்தான் என்றால் உண்டு. அல்லது மனிதனால நாம் என்னத்தான் கஷ்டப்பட்டாலும் அது அந்த அளவுக்கு சக்சஸா இருக்காது. குழந்தைகளுடைய பக்குவம், குழந்தைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவருடைய வாழ்விலிருந்து ஒரு பல விஷயங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள், அதாவது ஓபன் யூனிவர்சிட்டின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்த வெளி பல்கலைக்கழகம்னு ஒன்று ஓபன் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கும் மாணவி முஹம்மது ரசூலுல்லாஹுடைய மதீனத்துல் முனவ்வராவுடைய ரௌதாவுக்கு பின்னாடி இந்த திண்ணை அப்படியே இருக்கிறது. அல்லாஹ் அதை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த பல்கலைக்கழகத்தின் அஸ்திவாரம் அது. ஒரு மனுஷன் எப்போ யாரு வேணா எப்ப வேணா வந்து படிக்க வேண்டும் என்று அவர்கள் அப்படிப்பட்ட ஆணிவேராக அதை துவக்கம் செய்தார்கள். மற்றொன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷாவை நிக்காஹ் செய்த பல்வேறு காரணங்களில் இதுவும் ஒன்று. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வயதிலே குறைந்தவர்கள், ஜி வயதிலே குறைந்தவர்கள். பல்வேறு கேள்விகள் எல்லாம் எதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயது எங்க, அன்னை ஆயிஷாவுடைய வயது எங்க? காரணம் என்ன தெரியுமா? பெருமானாருடைய காலத்துல சிசிடிவி கேமரா கிடையாது, பெருமானாருடைய காலத்துல பிரிண்டிங் பிரஸ் கிடையாது, பெருமானாருடைய காலத்துல மொபைல் போன் ரெக்கார்டிங் கிடையாது. இப்பொழுது அல்லாஹ்வுடைய நபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்நாளுடைய ஒவ்வொரு அசைவையும் நினைவிலே சேமிக்கக்கூடிய ஒரு நபர் தேவை. தான் உண்டாலும் உறங்கினாலும் தன்னுடைய உடையிலும் நடையிலும் எல்லா சஹாபாக்கள் பள்ளிவாசலுக்கு போனா பாக்குறாங்க, தெரிஞ்சுப்பாங்க. தன் இல்லத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை மெமரி பண்ணி ஸ்டோர் பண்றதுக்கு ஒரு ஆள் தேவை. அந்த ஆளுடைய வயதை பெருமானார் எப்படி நிர்ணயித்தார்கள்? இருபத்தஞ்சு வயசு பொண்ணு நிக்காஹ் செய்து கொண்டு வரவில்லை, ஒரு சிறிய வயது பெண்ணை கொண்டு வருகிறார்கள். முக்கிய காரணத்தில் இதுவும் ஒன்று. அந்த வயதிலே எதை பார்ப்பார்களோ அதை மனனம் செய்வார்கள், எதை கேட்பார்களோ அதை பதிந்து கொள்வார்கள். இந்த வயதை, நம்முடைய குழந்தைகளுடைய வயதை இப்படிப்பட்ட பக்குவத்தில் நாம் பயன்பெற்றுக் கொண்டால் நம்ம மௌத்தாயிட்டாலும் நம்மளுக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக வருவாங்க. நல்ல சமுதாயத்திலே வழிகாட்டிகளாக, ஹாதிகளாகவும் மஹதிகளாகவும் வருவார்கள். அவர்களுடைய கல்வியை, அவர்களுடைய கல்வியுடைய பலத்தை நாம் கூட்டிவிட்டால் அது போதுங்க. வேற ஒண்ணும் அவர்களுக்கு பெரிய மிகப்பெரிய சொத்தை விட்டுட்டு போகணும் அல்லது பெரிய பணத்தை விட்டு விட்டு செல்ல வேண்டும் என்று அல்ல. பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் தன்னுடைய மௌத்துடைய படுக்கையிலே வசியத்து செய்ததுதான், உங்களுக்கு பணத்தையோ பொருளையோ விட்டு வைக்கவில்லை, அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரை பற்றியும் கல்வி அறியையும் ஈமானையும் முஹப்பதையும் கொடுத்து செல்கிறேன்.
ஜி தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸஹபி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல, குல்லுக்கும் ராஇ வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். எங்கேயோ மொஹல்லால எவனோ கஞ்சா அடிக்கிறான், எவனோ போதையில இருக்கிறான், நமக்கு என்னங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்குதா, நம்ம பேரன் பேத்திங்க நல்லா இருக்குதா, நம்ம பாட்டு அல்லாஹ் அப்படி படைக்கல. ஜி அல்லாஹ், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல, முதல் கேள்வி அல்லாஹ் இதையும் கேட்பா, உனக்கு பிள்ளைய கொடுத்தேன், அவுலாத கொடுத்தேன், அந்த அவுலாதுக்கு அந்த பிள்ளைகளுக்கு என்னை பற்றிய இல்மை கொடுத்தாயா, என் ஹபீப நாயகத்தை பற்றிய இல்மை கொடுத்தாயா, என்னுடைய நல்வழி பின்பற்றிய இந்த நல்லடியார்களை பற்றிய இல்மை கொடுத்தாயா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல, ஹுப்பு நபியுக்கும் வ ஹுப்பு அஹ்லி பைத்திஹி, ஜி உங்களுடைய நபியுடைய முஹப்பத்தையும் அவர்களுடைய குடும்பத்தினருடைய முஹப்பத்தையும், வ திலாவத்தில் குர்ஆன், மூன்றாவதாக குர்ஆன் ஓத கற்றுக் கொடுத்தாயா? நீங்க பல பேர் நம்ம சாட்சிங்க, நம்ம பிள்ளைங்களை விட்டுருங்க, நம்ம சாட்சி, நம்ம குர்ஆன் எப்ப ஓதி இருப்போம் சொல்லுங்க பார்க்கலாம். கல்யாணம் முடிஞ்சா நான் ஓதி இருக்கணும்னா எனக்கு வாய்ப்பு எப்ப கிடைச்சிச்சுன்னு நீங்க சொல்லுங்க. ஜி எப்ப கிடைச்சிச்சு? சிறு வயதிலே என் பெற்றோர்கள் அனுப்பினார்கள், படிக்கல, நான் ஓதல. நாம் கை சேதப்படக்கூடிய விஷயமே நமக்கு ஒரு படிப்பினையும் நமக்கு ஒரு பாடமும். காரணம் என்ன? அந்த நாள்ல படிச்சிருந்தா நான் இன்னைக்கு குர்ஆன் ஓதி இருப்பேன், அந்த நாள்ல ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்க, நான் போயிருந்தா நல்லா படிச்சிருப்பேன். நம்முடைய கை சேதம் நமக்கு ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும். ஃபஅ்தபிரு யா உலில் அப்சார், பார்க்கக்கூடிய மனிதர்களே ஒரு படிப்பினையை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று. உண்மையில சொல்ல போனோம்னா உலகத்துல எத்தனை வேணா மதரசாக்கள் இருக்கலாம், மக்தபுகள் இருக்கலாம், எத்தனை வேணா இன்ஸ்டிடியூஷன், எஜுகேஷனல் எல்லா காலேஜஸ், யூனிவர்சிட்டி, ஸ்கூல்ஸ் இருக்கலாம். உலகத்திலேயே கல்வி கூடத்திற்கு பெயர் போன ஒரு இடம் என்றால் அது நாம் வசிக்கக்கூடிய இந்த மதராஸ் தான். இது பேரே என்ன? மதராசாக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் என்பதனால் தான் அன்றைய நவாபுகள் இந்த இடத்தின் பெயரையே மதரா மதராசப்பட்டினம் என்று வைத்தார்கள். ஜி மதராஸ் அப்படின்னா என்ன தெரியுமா? அதிகமான மக்தபுடைய மதரசாக்கள் இருந்த இடம் இது, கல்வி கூடாரமாக திகழ்ந்த இடம் இது. ஜி நவாபு பள்ளியிலிருந்து எத்தனையோ திப்பு சுல்தானுடைய வரலாறு வரை இந்த மண்ணை சேர்ந்து இருக்கிறது என்று சொன்னால், சஹாபாக்களுடைய வந்த பூமி என்று சொன்னால், நம்முடைய கீழக்கரையில முதல் பள்ளிவாசல் இஸ்லாமிய பள்ளிவாசல் இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய கல்வியுடைய தரம் இன்று நேற்றல்ல, பெருமானாருடைய காலத்திலிருந்து அந்த தொடர்பு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கு அடுத்த சந்ததிகள் இதை இழக்கப் போகிறார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. அல்லாஹ் அவர்களுக்கு கல்வியையும் ஈமானையும் ஹிதாயத்துடைய தரத்தை உயர்த்தி தருவானாக. இந்த மக்தபு மதரசாக்கள் இங்கிலீஷ்காரன் வந்தான், வியாபாரம் செய்யறதுக்கு வந்தான். வந்துட்டு கடைசியில நம்ம நாட்டையே கவுத்திட்டு போயிட்டான். அவன் என்னென்னவோ செஞ்சு பாக்குறான், எதுவுமே அவனுக்கு பெர்ஃபெக்டா சக்சஸ் ஆகல. அவன் மிகப்பெரிய மீட்டிங் போட்டு என்ன செய்யலாம், இந்த முஸ்லிம்களை அறவே அழிக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? த இந்தியன் முஸ்லிம்ஸ் எக்ஸிகியூஷன் ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு. அதுல கடைசியா பதிவு செய்யறாங்க, மூன்று திட்டங்கள் தீட்டப்பட்டதாம். ஒன்று, இவர்களுடைய மஸ்ஜிதுகளை மூட வேண்டும். முதல் பாயிண்ட், இவர்களுடைய மஸ்ஜிதுகளை மூட வேண்டும். காரணம், லைலத்துல் கத்ர் இரவு, ஜும்மாவுடைய தினம், பல்வேறு போர்கள் நடந்த நேரம், அதாவது ரமலானிலேயே இந்திய விடுதலைக்காக சண்டை போட்டிருக்காங்க முஸ்லிம்களும் இமாம்களும். எத்தனையோ இன்னைக்கு டெல்லியில இருக்கக்கூடிய அந்த கற்களிலே முஸ்லிம்கள் பெயர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம்கள் தனி குழுக்களாக போராடினார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்களை ஒன்று சேர்த்த விதம் என்ன தெரியுமா? ஜும்மாவுடைய மேடை முதல் அதுதான். இந்த ஜும்மாவுடைய மேடையை நாம் தடுத்து விட்டால் முஸ்லிம்களுக்கு தகவல் பரிமாற்றக்கூடிய அந்த யதார்த்தம் இருக்காது. எனவே ஜும்மாக்களுடைய மிம்பர்களை தகர்க்க வேண்டும் ஃபர்ஸ்ட். இரண்டாவது, இருக்கக்கூடிய பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இழுத்து மூடணும் இரண்டாவது. மூணாவது, அவர்கள் பேசி முடிவெடுத்தது தெரியுமா? இந்த சின்ன பசங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த சின்ன பசங்களுடைய மனசுல எல்லாம் அல்லாவை பற்றியும் அவருடைய ஹபீபை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் பெருமானாருடைய வரலாறு சீரத்தை பற்றியும் அவர்களுக்கு முஸ்லிமாக எப்படி வாழ வேண்டும் என்ற அந்த உசூலே தீனை பற்றி அவர்கள் வயதுக்கு வந்த பிறகல்ல, குழந்தை பிறந்தவனே காதுல போய் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ற ஒரே மதம் இது இஸ்லாம் தான். ஒரே மார்க்கம் இந்த இஸ்லாம் தான். காரணம் என்ன? இவர்களை பழுத்தந்த சாதாரண குழந்தை பருவத்திலிருந்து அவர்களுக்கு இஸ்லாத்தை புகட்டி புகட்டி அவன் ஒரு வாலிபம் அடையும் பொழுது அவன் முஸ்லிம் முஜாஹிதாக இருக்கிறான். அல்லாவுக்காக அவன் எதை செய்வோம் துணி துணிந்தவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மக்தவை நாம் அழித்து விட்டால் இந்த இந்திய முஸ்லிம்ஸ் தானா அழிஞ்சு போவாங்க என்று இந்த மக்தப மதரசாக்களுடைய யதார்த்தத்தை நாம் அல்ல, ஆங்கிலேயம் புரிஞ்சுக்கிட்டான். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் இந்த மக்தப் மதரசாக்களை இந்த முஹல்லாவில் மட்டுமல்ல எல்லா முஹல்லாக்களையும் தொடங்க வேண்டியது நம்முடைய கடமை. அது மக்தப் மதரசாக்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டியதும் நம்முடைய கடமை. இன்னைக்கு நம்ம ஏதோ பேரு தெரியாது, யார் பேர்த்த உள்ளன்னு தெரியாது, நீங்க ஏதோ ஒரு உதவி செய்றீங்க அல்லது அவர்களை ஊக்குவிக்கும் விதத்திலே ஒரு நல்ல காரியம் செய்கிறீர்கள். நாளைக்கு அவன் வளர்ந்து வாலிபம் அடைந்து அவன் செய்யக்கூடிய மார்க்க வேலைகளுக்கு அல்லாஹ் உங்களுக்கும் கூலி கொடுப்பான். அல்லது அவன் வழிதாரியவனாக ஆகிவிட்டால் அல்லாஹ் அந்த தண்டனைக்காக நம்மை பிடித்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த முஹல்லாவுடைய இந்த மஸ்ஜித் இந்த மதரசாவை காயமும் தாயமுமாக ஆக்கி தருவானாக.
ஆமென்.
எந்த நோக்கத்திற்காக இந்த மஜ்லிஸ் அமைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தில் பரிபூர்ண வெற்றி இறைவன் தந்தல் புரிவானாக. சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் நல்லமல் செய்யக்கூடிய தௌஃபீகை தந்தல் புரிவானாக. குறிப்பாக இந்த குழந்தைகளுக்கு அல்லாஹ் மார்க்கத்தின் மீது பற்றை தந்தல் புரிவானாக. காமிலான ஈமானை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ். கரெக்டா சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல முடிச்சிட்டாங்க. ஒரு சிறந்த பேச்சாளருக்கு முதல் குவாலிபிகேஷனு கொடுத்த நேரத்துல முடிக்கிறதுக்கு பாருங்க, அதுதான் ஃபர்ஸ்ட். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜாஃபர் சாதிக் ஹஸரத் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தருவானாக. அவர்களை கொண்டு இந்த சமூகத்திற்கு நல்ல பல முன்னேற்றங்களை, தீனுடைய பிரயோஜனங்களை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.